Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம raghav பயங்கர கோவத்தோட ரூமுக்குள்ளார வந்து பாலை எடுத்து போட்டு அங்கேயும் இங்கேயும் எறிகிறாப்ல. abi ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் பொழுது, அந்த முரளி அக்கா முன்னாடியே பயங்கரமா நடிச்சுக்கிட்டு இருக்கான், எனக்கு கோவம் கோவமா வருது, இருந்தும் அவனை எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு டென்ஷன் ஆகுறாப்புல நம்ம raghav. இத கவனிக்கிற நம்ம abi, நம்ம எல்லாத்துக்கும் அவசரப்படக்கூடாது, பொறுமையா தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணணும், ஒரு மாசம் பொறுத்துக்குங்க, அதுக்குள்ள ஏதாச்சும் பண்ணலாம், யோசிச்சுதான் நம்ம எதா இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு நேரா ராகவ அழைச்சிட்டு போய் முருகன் சாமி முன்னாடி நிப்பாட்டி சாமி கும்பிடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் நம்ம abi அதே கோவத்தோட வெளியில வந்தா இங்க முரளி வேணும்னே எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. உடனே anu அனுவும் அபியும் தான் கிச்சன்ல இருக்கிறாங்க. சோ காஃபியை போடுறேன்னு போட்டு அதுல மிளகாத்தூள் அள்ளி போட்டு முரளிக்கு கொடுக்குறாங்க. அத முரளி ஃபர்ஸ்ட் குடிக்கிறாப்ல. பாத்தியா மிளகா பொடி, இதுக்கப்புறம் என்கிட்ட காஃபி வேணும் அது வேணும்னு கேட்டா இதான் தண்டனை அப்படின்னு உடனே அதை எடுத்து வேணும்னே குடிச்சிட்டு நீ போட்டது எதுவா இருந்தாலும் நான் குடிப்பேன் அப்படின்னு முரளி சொல்லிட்டு போறாப்ல. சோ இதை கேட்டு வந்து பாத்தீங்கன்னா அபிக்கு மறுபடியும் கோவம் தான் வருது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஒரு கட்டத்துல அபிய கடத்த சொல்லி வந்து பாத்தீங்கன்னா முரளி ஒரு பிளான் கொடுத்து ரவுடிங்க எல்லாம் கடத்துனாங்க இல்லையா ரெசார்ட்டுக்கு போகும்பொழுது, அந்த ரவுடிங்க முரளிய போன் பண்ணி கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா போலீஸ்ல இப்ப மாட்டிக்கிட்டாங்க இல்லையா, போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு, நீ கொடுத்த காசெல்லாம் வந்து எங்களுக்கு செலவாயிடுச்சு, எங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வேணும் அப்படின்னு முரளிய பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ குடுக்கலன்னா நாங்க இப்பயே போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவோம் அப்படின்னு வேறையா சொல்றாங்க. இப்ப முரளி அவ்வளவு பணத்துக்கு என்னங்க என்ன செய்வா, நேரா அஞ்சலி கிட்ட வந்து எப்படியாச்சும் வாங்கிடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாப்ல. ஆனா அஞ்சலி கிட்ட என்கிட்ட அஞ்சு பைசா கூட காசே இல்ல, நீங்க தான் எந்த காசும் வச்சுக்காம எல்லா காசையும் raghav கிட்டயே கொடுத்துட்டுன்னு சொன்னீங்கல்ல, அதனால நான் அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன், என்கிட்ட காசே இல்ல, நம்ம லோனை அப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி கொடுக்க முடியாதுன்றாங்க. முரளிக்கு இப்ப காசு கிடைக்கல. முரளி காசுக்காக என்ன பண்ண போறாப்ல அப்படிங்கிறது தெரியல. இங்க ஆபீஸ்ல நம்ம raghav abi இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முரளியை எப்படி வந்து நம்ம குற்றவாளியா கொண்டு போய் அஞ்சலி முன்னாடி நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.